கோவை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களை சந்தித்து தனது தொகுதி பிரச்சினைகளை பற்றி மனு அளித்தார். அந்த காட்சியை தற்போது நாம் பார்ப்போம்.
100% சொத்து வரி உயர்வை செய்து அதன் மூலமாக இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளாகி இருக்கின்றார்கள். கோவை மாநகராட்சி பகுதிகளிலே பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மக்களுக்கு செய்து கொடுப்பதிலே மாநகராட்சி நிர்வாகம் முற்றிலும் இப்பொழுது செயலிழந்து கிடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு 100% சொத்து வரி உயர்வை கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வன்மையாக கண்டித்திருக்கின்றோம். அதை திரும்ப பெற வேண்டும், எங்களுடைய ஆட்சேபனையை அரசுக்கு நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளரை சந்தித்து நான் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன். அதை போலவே கோவை மாநகராட்சி பகுதியில் நான் ஒவ்வொரு முறையும் மாநகராட்சியினுடைய ஆணையாளரை சந்திக்கிற நேரத்தில் நான் பல முறை கடிதங்களாக கொடுத்திருக்கின்றேன். அதாவது பரியல் கிரவுண்ட் மயானங்கள் முற்றிலும் முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. அதாவது மயானங்களில் தெருவிளக்கு இல்லை, குடிநீர் வசதி இல்லை, உப்பு நீர் வசதி கிடையாது. இப்படி எந்த விதமான வசதி இல்லாமல் மயானங்கள் அப்படியே முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கிறது. அதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம். அதை போலவே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாக தொடர்ந்து கோவையிலே மழை பெய்து கொண்டிருக்கிறது. மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப பல இடங்களில் நீர்வழித்தடங்கள் தூர்வாரப்படாமல் மழை நீர் அனைத்தும் சாக்கடை நீரோடு கலந்து வீடுகளுக்குள் புகுந்து அங்கு மிகப்பெரிய நோய்கள் பரவக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய சங்கனூர் ஓடைகள் தூர்வாரப்படவில்லை, ராஜ வாய்க்கால்கள் தூர்வாரப்படவில்லை. அதை போலவே நொய்யல் ஆறு முற்றிலும் முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. அந்த நொய்யல் ஆறில் தண்ணி வர முடியாத அளவிற்கு இன்றைக்கு வெள்ளலூர் சிங்காநல்லூர் இணைக்கக்கூடிய அந்த நொய்யலாற்று பாலம் இன்றைக்கு பழுதடைந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலை அவல நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக இந்த சேனல்களை எல்லாம், அதாவது நீர்வழித்தடங்களை எல்லாம் தூர்வார வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலே வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றேன். அதை போலவே கோவை மாநகராட்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் வெள்ளலூர் இணைப்பு அந்த நொய்யலாற்று பாலத்தை தியாகி எம்ஜிஆர் பெயரில் அமைக்கப்பட்ட அந்த நொய்யலாற்று பாலத்தை உடனடியாக புது பாலமாக கட்டி கொடுப்பதற்கு மாநகராட்சி நிர்வாகம் நெடுஞ்சாலைத்துறையோடு கலந்து பேசி அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பல முறை கடிதம் கொடுத்திருந்தாலும் உடனடியாக செய்து கொடுப்பதற்கு மாநகராட்சியினுடைய ஆணையாளர் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கின்றேன்.
அதற்கடுத்து கோவை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு வட்டங்களில் 53, 55, 38, 39, 65, அதை போலவே 74வது வட்டம், 75வது வட்டம், 71வது வட்டம் என்று பல்வேறு வட்டங்களில், அதை போலவே பல வட்டங்கள் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு வட்டங்களில் சாலை வசதிகள் சரியாக இல்லை, சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது, குடிநீர் சரியாக வருவதில்லை, அதை போல உப்புநீர் பராமரிப்பு பணிகள் சரியாக செய்யப்படுவது கிடையாது, தெருவிளக்குகள் இல்லாத இடங்கள் நிறைய இடங்கள் இருக்கிறது என்று பல்வேறு கோரிக்கை மனுக்களை 100க்கும் மேற்பட்ட கடிதங்களை மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்தில் கொடுத்து அவரோடு விவாதித்து நடவடிக்கை எடுப்பதற்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அதை செய்து கொடுப்பதற்கு முயற்சி எடுப்பதாக சொல்லியிருக்கின்றார். செய்து கொடுப்பார் என்று நம்புகின்றோம். அப்படி மாநகராட்சி நிர்வாகம் சரியான முறையில் இந்த பணிகளை செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நாங்கள் போராட்டங்களை நடத்துவதற்கு, மக்களை திரட்டி போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்வோம். உடனடியாக சொத்து வரி உயர்வை 100% சொத்து வரி உயர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். உடனடியாக வெள்ளலூர் சிங்காநல்லூர் இணைப்பு பாலத்தை உடனடியாக கட்டுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சுகாதார பணிகளை இந்த மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையிலே நிறைவேற்ற வேண்டும். குடிநீர் சீரான விநியோகம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.